சச்சினையே திணற வச்ச ஒரு பவுலரை ஒரு நாடு ஓட ஓட விரட்டினாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அவர் தாங்க ஹென்றி ஓலாங்கா. 90s kids எல்லாருக்குமே இவரை நல்லா தெரியும். 1998 நடந்த ட்ரை சீரிஸ்ல இந்திய பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே திணற அடிச்சிருப்பாரு. சச்சின் டெண்டுல்கரையே கதிகலங்க வச்சிருப்பாரு. அவருடைய விக்கெட்டையும் ஒரு மேட்ச்ல தூக்கியிருப்பாரு. அதற்கு அடுத்த மேட்ச்லயே ஹென்றி ஓலாங்காவை போட்டு புரட்டி எடுத்தாரு சச்சின் டெண்டுல்கர். அதோட நிக்காம 2000 ஆண்டு மறுபடியும் இந்தியா கூட ஆடும்போதுமே இந்தியாவை திணற அடிச்சிருந்தாரு. அப்ப ஜகீர் கான் கிட்டேயே 4 சிக்ஸ் தொடர்ச்சியா வாங்கி அடி வாங்கிட்டு போனாரு. அதுக்கப்புறம் அதே மேட்ச்ல ஜிம்பாப்வேவை ஜெயிக்கவும் வச்சாரு. இந்த மாதிரி பல நினைவுகளை கிரிக்கெட் உலகத்துக்கு ஹென்றி ஓலாங்கா கொடுத்திருக்காரு. ஆனா அப்படிப்பட்ட ஹென்றி ஓலாங்கா 26 வயசுலேயே கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா 2003 காலகட்டம் ஜிம்பாப்வேல மோசமான கொடுங்கோல் ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு. ராபர்ட் முகாபே அப்படிங்கிறவர் ஜிம்பாப்வேவை ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. இனவெறி, நில அபகரிப்பு, பொருளாதார மந்த நிலைன்னு ஜிம்பாப்வேயுடைய நிலையானது ரொம்பவே மோசமா போயிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு காலகட்டத்தில் தான் டெமோக்ரஸி செத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போராட்டம் பண்ண துவங்கி இருந்தாங்க. அப்படி ஜிம்பாப்வே கிரிக்கெட் டீம் குழுமே 2 பேர் போராடி இருந்தாங்க. 2003 வேர்ல்டு கப் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஸ்டார்டிங்ல நமீபியா கூட ஜிம்பாப்வே ஆடிட்டு இருந்தாங்க. அப்படி ஆடும்போது ஆண்டி ஃபிளவரும் ஹென்றி ஒலாங்காவும் 2 பேருமே ஒரு கருப்பு பட்டை அணிந்துட்டு அந்த மேட்ச்ல ஆடி இருந்தாங்க. போராட்டம் பண்ணும் விதமா இதை அவங்க அணிஞ்சிருந்தாங்க. ஆனா இதுக்கு அங்க மிகப்பெரிய பேக்லாஷ் உருவாகி இருந்துச்சு. ஏன்னா சர்வாதிகார ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அதனால நிறைய பேர் 2 பேருக்குமே கொலை மிரட்டல் விட தொடங்கினாங்க. இதனாலேயே இவர் மேல தேச துரோக வழக்கு போடுறதா ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. முக்கியமா ஹென்றி ஒலாங்கா அதிகமா பாதிக்கப்பட்டிருந்தாரு. அவருக்கு மட்டும் இல்ல, அவரை சார்ந்த எல்லா நபர்களுக்குமே கொலை மிரட்டல் வர எல்லாருமே இவர்கிட்ட பேசுறதை நிறுத்திட்டாங்க. இவருக்கு கல்யாணம் நடக்கவிருந்தது, அந்த கல்யாணமே நின்று போச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவர்கிட்ட பேசுறதே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வேர்ல்டு கப் முடிகிற சமயத்துல தன்னை ஏர்போர்ட்ல வச்சே கைது பண்ண போறாங்க அப்படிங்கிறத இவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதனால ஜிம்பாப்வே விட்டு தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு கப் முடிஞ்ச உடனே சவுத் ஆப்பிரிக்கால இருக்கும்போது இங்கிலாந்துக்கு ஒரு அகதியா தப்பிச்சு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அங்க தன்னுடைய வாழ்க்கையை உருவாக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அவர் அகதியா இருந்ததாலேயே நிறைய வேலைகள் கிடைக்கல. சின்ன சின்ன வேலைகள் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பார்ல எல்லாம் போய் பாட்டு பாடி சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு பாட்டு திறமை இருந்திருக்கு. அதனாலேயே ஒரு சில சின்ன சின்ன விழாக்கள்ல அவர் பாட தொடங்கி அது மூலமா காசு சம்பாதிச்சு வாழ துவங்கி இருக்காரு. அதுக்கப்புறம் தாரா அப்படிங்கிறவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டு 2004க்கு அப்புறம் ஆஸ்திரேலியால போய் குடிபெயராரு. ஆஸ்திரேலியாலையும் சின்ன சின்ன வேலைகள் பண்ணி தான் அவர் பிழைப்பு நடத்திட்டு வந்தாரு. இப்பெல்லாம் யூடியூப்ல இன்டர்வியூ கொடுக்கறதையே வேலையை வச்சுட்டு நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க இல்லையா? அப்படிதான் அப்பயும் ரேடியோ அண்ட் டிவிஸ்ல இன்டர்வியூ கொடுக்குறப்ப கொஞ்சம் காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஜிம்பாப்வே கிரிக்கெட் பத்தி வெளியே பேசி கொஞ்சம் கொஞ்சமா காசு சம்பாதிச்சுட்டு வந்தாரு. அவர் குடும்பத்தையும் நடத்திட்டு வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு காலகட்டத்தில் தான் 2019ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் நடந்த the voice அப்படிங்கிற ஒரு இசை நிகழ்ச்சியில ஹென்றி ஒலாங்கா கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு சூப்பரா பாட்டு பாடி எல்லாரையும் அசத்தி இருந்தாரு. அந்த ஒரு காம்படிஷன்ல ஃபைனலுக்கு முன்னாடி வரைக்குமே அவர் வந்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில 42 வயசு இருக்கும்போது கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அவருடைய வாழ்க்கை கொஞ்சமே ஸ்டேபிளா போச்சு. அதுக்கப்புறம் நிறைய இசை வாய்ப்புகள் அவருக்கு வர தொடங்குச்சு. சின்ன சின்ன பாட்டுகள் பாடி சின்ன சின்ன ஆல்பங்கள் ரிலீஸ் பண்ணி இப்போ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. இவரோட பிரைம்ல இவரை பார்த்து அஞ்சாத பேட்ஸ்மேன்களே இல்லை. அந்த அளவுக்கு ஸ்பீட் அண்ட் அக்யூரசி இவர்கிட்ட இருக்கும். அப்படி இருந்த ஒருத்தர் ரொம்பவே மோசமான விஷயத்தால கெரியரே இழந்தது அப்படிங்கிறது சோகமான ஒரு விஷயமா இருக்கு.